சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. பழனி நவபாஷாண சிலை. பழனியில் இன்னொரு நவபாஷாண முருகன் சிலை. ஜீவ அமிர்தத்தால் வெளிப்பட வேண்டும் என்பது சித்தர்களின் கட்டளை.
இன்னும் ஐயா வந்து இன்னும் 2 சிலைகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இறையாற்றலினுடைய உத்தரவின் பேரில் இருக்குது. அது மிக விரைவில் கண்டுபிடிப்பாங்க.
உலகமே இந்த நவபாஷாண சிலையை தேடி அலைகிறது.
அதனை நான் தொட்டு பார்த்ததன் பின்னர் அது கருங்கல் மாதிரி தெரியவில்லை. அதன் பாதத்தை தொட்ட பின்னர் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் மிக அற்புதமானது.
9 விஷம் நிறைந்த பொருட்களை சுத்தி செய்து அதனை அமிர்தமாக மாற்றும் ரசவாதம்தான் நவபாஷாணம். சித்தர்களுக்கு மட்டுமே தெரிந்த உன்னத கலை இந்த ரசவாதம். ஞானமலையாம் பழனியம்பதி முருகப் பெருமானுக்கு எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் அங்கு போகரால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண சிலை இருப்பதுதான் மக்களை அங்கு வெகுவாக ஈர்த்து வருகிறது. நவபாஷாண சிலை குறித்து ஏராளமான மர்மங்கள் இன்று வரை தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. போகர் மட்டும் இந்த நவபாஷாண சிலை செய்வதில் வித்தகராக இருந்தாரா? எத்தனையோ சித்தர்களும் மகான்களும் வாழ்ந்த பூமியில் ஒரே ஒரு நவபாஷாண சிலை மட்டும்தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதா? போகர் 3 நவபாஷாண சிலைகளை செய்திருக்கிறார் என்று சொல்லப்படும் போது மீதமிருக்கும் 2 சிலைகள் எங்கே என நீண்டகாலமாக தீர்க்கப்படாத தேடல் இருந்து கொண்டே இருக்கிறது. போகர் செய்த அந்த மீதமிருக்கும் 2 நவபாஷாண சிலைகளைத் தேடி ஆங்காங்கே பெரும் கூட்டம் பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. வெளிநாட்டு மக்களும் அதனை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். பொதிகை மலை, கொடைக்கானல் மலை, தேனிமலை என நவபாஷாண சிலை கிடைத்துவிடாதா என்ற ஏக்கத்துடன் அலைபவர்கள் ஏராளம். சில வருடங்களுக்கு முன்பு கொடைக்கானல் அருகே உள்ள பூம்பாறை முருகன் கோவிலில் உள்ள குழந்தை வேலப்பர் சிலை நவபாஷாணத்தில் செய்யப்பட்டது என்று தகவல் வெளியானது. அந்த குழந்தை வேலப்பர் சிலையையும் போகர்தான் செய்தார் என்றும் சிலர் கூறி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து பூம்பாறை குழந்தை வேலப்பர் ஆலயமானது புகழ்பெறத் தொடங்கியது. போகர் மட்டுமே இந்த நவபாஷாண சிலை செய்வதில் கைதேர்ந்தவராக இருக்கவில்லை. ரசவாதம் செய்த பல்வேறு மகான்கள் பழனியில் ஜீவ அடக்கமாகி இருக்கின்றனர் என்பதுதான் உண்மை. அதில் பட்டணம் மாரிமுத்து சாமிகள், ரசமணி ஈஸ்வரபட்டர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இந்த மகான்கள் அனைவரும் போகரின் நவபாஷாண முறையை நன்கு அறிந்தவர்கள் மட்டுமல்ல, போகரின் பூரண அருள் பெற்றவர்கள்.
நவபாஷாண சிலையினால் எண்ணற்ற மகிமையை பெறலாம் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் ஏராளமான போலி சிலைகள் பலவும் நவபாஷாண சிலைகள் என்று சொல்லப்பட்டு முன்னிறுத்தப்படுகிறது. இன்றைக்கு நவபாஷாண சிலை என்பது ஒரு வியாபாரம். சந்தையில் 1 கிராம் நவபாஷாணம் 2500 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தன்னிடம் நவபாஷாண சிலை இருக்கிறது என்று போலிச் சிலைகளுடன் உலாவரும் எத்தனையோ பேர் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படி இருக்கும்போது போகர் செய்த மற்றொரு நவபாஷாண சிலையின் ரகசியம் வெளியானால் எப்படி இருக்கும்? ஆம், போகரின் நவபாஷாண சிலை ரகசியம் மீண்டும் சித்தர்களின் கட்டளையால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் உலகமே இந்த நவபாஷாண சிலையை தேடி அலைந்து கொண்டிருக்கும் வேளையில் சித்தர்களுக்காகவே தங்களை அர்ப்பணித்து அருந்தொண்டுகள் செய்து வருகின்ற ஜீவ அமிர்தத்தால் இப்போது வெளிப்பட வேண்டும் என்பது சித்தர்களின் கட்டளையாக இருந்திருக்கிறது என்பது கூடுதல் ஆச்சரியம். பழனியில் இருக்கும் பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதியின் அமைப்பு நமது ஆசிரியருக்கு பல்வேறு உண்மைகளை உணர்த்தியது. குறிப்பாக வேறு எங்கும் இல்லாத அளவில் ஐயாவின் ஜீவசமாதியில் முருகனின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. வழக்கமாக ஜீவசமாதிகளில் லிங்கம்தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு முருகன் கையில் வேலுடனும் தண்டத்துடனும் காட்சி தருகிறார். அதாவது பழனிமலையில் இருக்கும் முருகனின் அதே கோலத்தில் இங்கும் முருகன் காட்சி தந்தார். இந்த சமயத்தில் சங்கர் முருகேசன் என்ற அருளாளர் பழனிக்கு வந்திருந்தார். சில ஏடுகளை வாசித்தபோது அதில் ஜீவ அமிர்தம் போகரின் நவபாஷாண சிலையை கண்டுபிடிக்கும் என கூறப்பட்டிருந்தது. நவபாஷாண சிலை ரகசியத்தை உலகமே தேடிக்கொண்டிருக்கும் போது பட்டணம் மாரிமுத்து ஜீவசமாதிக்குள்தான் அந்த ரகசியம் இத்தனை நாட்களாக புதைந்து கிடந்ததா என அறியும் போது ஆச்சரியமே மேலிடுகிறது.
மானூர் சுவாமிகளின் குரு பூஜையில் கலந்து கொண்டோம். அன்று இரவு 1 மணிக்கு பட்டணம் மாரிமுத்து என்ற இடத்திற்கு நீ போ என்று ஒரு அசரீரி போல் கேட்டது. அடுத்த நாள் காலை ஆசிரியர் கோ திருமுருகன் அவர்கள், ஐயா இன்று நாம் பட்டணம் மாரிமுத்து ஐயாவை பார்க்க போறோம், நீங்க வாங்க என்று சொல்கிறார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். நான் இருந்த இடம் வேறு, ஆசிரியர் இருந்த இடம் வேறு. நாங்கள் அதிகாலை 5 மணிக்கே புறப்பட்டு பட்டணம் மாரிமுத்து ஐயா ஓட இடத்துக்கு போறோம். அந்த இடம் ஜீவசமாதி என்றும் தெரியாது. சுத்தி முன்னாடி ஒரு கொட்டகை இருக்கு. அந்த முருகன் அப்படியே நவபாஷான சிலை என்பதற்கான அடையாளமாக அதனை நான் தொட்டு பார்த்ததன் பின்னர் அது கருங்கல் மாதிரி தெரியவில்லை. அதன் பாதத்தை தொட்ட பின்னர் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் மிக அற்புதமானது. ஐயாவிடம் சொன்னேன், ஐயா இது மிகப்பெரிய அற்புதமான நிகழ்வாக இருக்கிறது. ஒரு வகை நவபாஷாணத்தினால் ஏற்பட்டதாகத்தான் புரிகிறது. இதனை என்ன செய்யலாம் என்று யோசியுங்கள். முன்னே இடிபாடுகளும் சுத்தமற்றும் இருந்தது. உடனடியாக ஆசிரியர் ஐயா அவர்கள் 20 நாளில் மிக நேர்த்தியாக முடிந்து கும்பாபிஷேகம் முடிந்து விட்டது.
அதே சமயம் பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் நிர்விகற்ப ஜீவசமாதியில் புனரமைப்புப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தபோது பல அதிசயமான சம்பவங்கள் நடைபெற்றன. குறிப்பாக புரவிப்பாளையம் கோடிசாமிகளை வணங்கி வரும் ரேவதி என்பவர் ஜீவ அமிர்தம் ஆசிரியரைக் காண்பதற்காக சென்னையில் இருக்கும் ஜீவ அமிர்தம் அலுவலகத்திற்கு வந்தார். அன்றைய தினம் ஆசிரியர் அவர்கள் கோடிசாமிகளை தரிசிப்பதற்காக புரவிப்பாளையம் சென்றிருந்தார். இன்னொரு நாள் ரேவதி மீண்டும் ஆசிரியரை சந்திக்க அலுவலகம் வந்தார். முன்னதாக பழனி சடைச்சாமிகள் ஆலயத்தில் இருக்கும் மேரு உருவத்தை யார் அமைத்தார்கள் என்று ரேவதி விசாரித்துவிட்டுதான் ஆசிரியரை பார்க்க வந்திருந்தார். அந்த சந்திப்பில் போகரின் பல நவபாஷான சிலைகள் உலகம் முழுவதும் இருப்பதாகவும் அதில் 3 சிலைகளை ஜீவாமிர்தம் உலகத்திற்கு காட்டும் என்றும் ஆருடம் கூறினார் ரேவதி.
இன்னும் ஐயா வந்து இன்னும் 2 சிலைகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இறை ஆற்றலினுடைய உத்தரவின் பேரில் இருக்குது. அது மிக விரைவில் கண்டுபிடிப்பாங்க. இலங்கையில் வந்து சிலோனில் நம்ம போகர் வந்து அங்கேயும் போய் பண்ணி வச்சுருக்காரு. ஐயாவுக்கு வந்து சிலோனில் வந்து போய் பண்ணுவ அந்த சிலையை வந்து கண்டெடுத்து மீட்டு நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு கொடுப்பாரு.
போகர் முழுமையாக நிறைவு பெற்ற நவபாஷாண சிலைகளை செய்து முடிப்பதற்கு முன்னர் சோதனைக்காக செய்த சிலைகள் எங்கே என்ற கேள்வியை ரேவதி முன்வைக்கிறார். அந்த சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பது அவரது கருத்து. ஒருபுறம் நவபாஷான சிலை பற்றி ஏட்டில் வெளிவந்த உண்மை, மறுபுறம் எங்கிருந்தோ வந்து ஆருடம் கூறும் ரேவதி. ரேவதி உடனான சந்திப்பை ஆசிரியர் அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டார். ஆனால் அடுத்து சில நாட்களில் போகர் செய்த இன்னொரு நவபாஷான சிலை உலகத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டது என்பதுதான் உண்மை. அதனை எங்களால் உறுதியாகச் சொல்ல முடியும் என 2 அர்ச்சகர்கள் கூறிச் சென்றார்கள். ஜீவசமாதியில் இருக்கும் முருகன் சிலையை தொட்டுப் பார்த்தபோது அது கல்லால் செய்யப்பட்டிருக்கவில்லை என்றும் வேறு ஏதோ ஒரு பொருளால் அந்த சிலை செய்யப்பட்டிருக்கிறது என்றும் அறிவித்தார்கள். இதையடுத்து பழனி முருகன் கோவிலில் இருக்கும் நவபாஷான சிலை பற்றி அறிந்திருந்த ஓதுவார்களை அழைத்து வந்து சிலையானது மீண்டும் சோதித்துப் பார்க்கப்பட்டது. அவர்களும் சிலையை தொட்டுப் பார்த்து இது கல் இல்லை என்பதை அறுதியிட்டுச் சொன்னார்கள். அதோடு அவர்கள் இன்னொரு தகவலையும் சொன்னார்கள். அதாவது அவர்களும் இது நவபாஷான சிலைதான் என்றார்கள். இதையடுத்துதான் இது போகர் செய்த மூன்றாவது நவபாஷான சிலையாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
காரணம், பட்டணம் மாரிமுத்து சாமிகளை போகரின் அம்சம் என்று அன்பர்கள் வணங்கி வந்தது இங்கே குறிப்பிடத்தக்கது. பழனியில் எத்தனையோ ஜீவசமாதிகள் இருந்தாலும் நிர்விகற்ப ஜீவசமாதி என்றால் அது பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதி மட்டும்தான். பழனியில் ஒரே இடத்தில் 6 மகான்கள் அடங்கி இருப்பதும் இங்கு மட்டும்தான். பழனியில் இருக்கும் ஜீவசமாதிகளில் முருகன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ஒரே சமாதி பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதி மட்டுமே. பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் மாபெரும் மகான்களில் ஒருவர் போகர். பட்டணம் மாரிமுத்து சாமிகள் கூட போகரின் அம்சம்தான். இப்படி எத்தனையோ சிறப்பு வாய்ந்த பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதியில் போகரின் நவபாஷான சிலை கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது உலகம் முழுவதும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. நவபாஷான சிலை காரணமாகவே பழனி முருகனுக்கு பேரும் புகழும் நிலைத்து நிற்கிறது. தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் நவபாஷான சிலையும் அப்படியே பழனி முருகனைப் போலவே இருக்கிறது. இதனால் பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதியைத் தேடி ஏராளமான மக்கள் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சமயத்தில் இன்னொரு கவலையும் ஏற்பட்டிருக்கிறது. பழனி முருகப்பெருமானுக்கு அன்று முருகர் அடியவர்களான பண்டாரங்கள்தான் பூசை செய்து வந்தனர். இன்று அதையெல்லாம் மாற்றிவிட்டார்கள். நவபாஷான சிலையும் என்ன நிலையில் இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் பட்டணம் மாரிமுத்து சாமிகள் மீது ஸ்தாபிக்கப்பட்டுள்ள நவபாஷான முருகன் சிலைக்கு கடந்த 90 வருடங்களாக பண்டாரங்கள்தான் பூசை செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பழனி மலை மீது இருக்கும் நவபாஷான சிலையை சுரண்டி எடுத்து கோடிகளில் விற்றார்கள். அந்தச் சிலையானது கடவுளின் அம்சம் என்று கூட பார்க்காமல் வெறும் பணமாக பார்த்தது அந்த கும்பல். அதுபோன்ற நிலை புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் நவபாஷான சிலைக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று கருதுகிறோம். எனவே பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதியில் இருக்கும் நவபாஷான சிலையானது பாதுகாக்கப்பட வேண்டும். வாருங்கள், நாமும் ஒருமுறை பழனி RTO அலுவலகம் அருகே இருக்கும் பட்டணம் மாரிமுத்து சாமிகளை தரிசித்து வருவோம்.
சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.